எல்லா இடத்துலயும் இருக்கிறார். உண்மைதான். கடவுள் எல்லா இடத்துலயும் இருக்கிறார்னா, நல்லா கவனிங்க, எல்லா இடத்துலயும் கடவுள் இருக்கிறார்னா எங்கேயாவது போய் ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு தான் வந்து வழிபடணுமா? வீட்டுல உட்காந்து வழிபட்டா போதாதா? ஃபாதர் ஃபாதர் நானும் இதே தான் ஃபாதர் எங்க அம்மா கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன் ஃபாதர். ஞாயிற்றுக்கிழமையான தண்ணியை தூ தெளிச்சு விடுறது, தண்ணியை ஊற்றி விடுறது, எழுப்பி விடுறது, கோயிலுக்கு போ கோயிலுக்கு போன்னு கட்டாயப்படுத்துறது. யோசிச்சு பாருங்க, கடவுள் எல்லா இடத்திலும் இருந்தால், எல்லா இடத்திலும் இருக்கிறார் இல்லையா? எல்லா இடத்துலயும் இருக்கிறார். அப்புறம் ஏன் கோயிலுக்கு போகணும் ஞாயிற்றுக்கிழமைனா? Praise the Lord. Hallelujah. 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 இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, கடவுள் எல்லா இடத்திலும் இருந்தாலும், கடவுள் எல்லா இடத்திலும் இருந்தாலும் கடவுளை வழிபட வேண்டி மக்கள் ஒன்று கூடுகின்ற ஒரு இடம்தான் கோயில். கடவுள் எல்லா இடத்துலையும் இருந்தாலும் சரி, இப்போ இப்போ நீங்கள் காரில் போகிறவங்க இருக்கலாம். முன்னாலெல்லாம் நம்ம ரேடியோ இருந்தது, இப்போ ரேடியோ கிடையாது. காரில் போகிறவங்களா இருக்கலாம். காரில் ரேடியோ இருக்குது, ரேடியோ சிஸ்டம் இருக்குது. காரில் ரேடியோ இருந்தாலும் நீங்கள் அந்த ஒரு ஃப்ரீக்வன்சி, அப்போ இந்த பாருங்களேன், இப்போ நைன்டி டூ பாயிண்ட் செவன் எனக்கு தெரியல, உங்களுடைய தெரியல, எங்கள் சென்னையில் நைன்டி டூ பாயிண்ட் செவன் இருக்குது, நைன்டி ஃபோர் பாயிண்ட் த்ரீ இருக்குது. இதெல்லாமே ஒவ்வொரு ஃப்ரீக்வன்சியில் கிடைக்கிற ஒவ்வொரு சேனல். அது அந்த சேனல் கிடைக்கணும்னா, சரி, இப்போ நைன்டி ஃபோர் செவன் எங்கே வச்சாலும் எல்லா இடத்துலையும் இருக்குது. இருந்தாலும் அந்த சேனல் கிடைக்கணும் அப்படின்னா அந்த டியூனிங் பண்ணாதான் கிடைக்கும். எல்லா இடத்துலையும் இருக்குது, எல்லா இடத்துலையும் அதனுடைய வேவ்ஸ் இருக்குது. சரி, கையில் மொபைல் இருக்குது. கையில் மொபைல் இருக்கும் பொழுதும், சரி, இப்போ உங்களுக்கு ஏர்டெல்லாக இருக்கலாம், ஜியோவாக இருக்கலாம், வோடஃபோனாக, அது எல்லா இடத்துலையுமே தான் இருக்குது. எல்லா இடத்துலையும் இருந்தால் மட்டும் போதாது, அந்த டிவைஸ் உங்களுடைய கையிலிருந்து அது கரெக்டாக டியூன் பண்ணும்போது தான் உங்களுக்கு அது கிடைக்கும். அந்த சிம்மை போட்டால் தான் உங்களுக்கு ஏர்டெல் கிடைக்கும், அந்த சிம்மை போட்டால் தான் உங்களுக்கு வோடஃபோன் கிடைக்கும், அந்த சிம்மை போட்டால் தான் உங்களுக்கு ஜியோ கிடைக்கும். எல்லா இடத்துலையும் ஜியோ இருந்தாலும் நீங்கள் அந்த சிம்மை போடும்போது தான் உங்களுக்கு அது ஜியோ கிடைக்கும். எல்லா இடத்துலையும் கடவுள் இருந்தாலும் மக்கள் ஒன்று கூடுகின்ற இடம் தான் கோயில். இப்ப எருசலேம் கோயில் அப்படின்றது யூதர்களுக்கு it was very very close to their heart. ஏனெனில் சி எருசலேம் கோயிலுக்கு அதனுடைய முற்றம் இருக்கு, அப்புறம் மக்கள் இதை மாதிரி உட்கார்ற ஒரு இடம் இருக்கு, அதுக்கப்புறம் கோயிலினுடைய அகத்தளம் ஒண்ணு இருக்கு. அந்த அகத்தளம் அப்படின்றதுக்கு நடுவில் ஒரு கர்டன் போட்டிருப்பாங்க. அந்த கர்டனுக்குள்ள எல்லாரும் வரக்கூடாது, வர முடியாது. யார் இந்த கர்டனுக்குள்ள வரணும் அப்படின்னா இந்த தூபம் காட்டுற குருவானவர் மட்டும்தான் வரணும். அப்ப எல்லா குருவானவர் வரலாமா? எல்லா குருவானவரும் வரக்கூடாது. எந்த குருவானவர் வரலாம்? அந்த வாரம் யாருக்கு சீட்டு குலுக்கி போட்டு யாருடைய பெயர் வருகிறதோ அவங்க தான் உள்ள வரணும். இப்ப உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு ஒரு கதை ஞாபகம் வரும். யாருடைய கதை ஞாபகம் வருது?
ஆ சக்கரியாவனுடைய கதை பாருங்க. அன்னைக்கு எத்தனை குருவானங்கள் இருந்தும் ஒரு ஒரு ஒரே ஒரு குருவானவர் பேர்ல தான் சீட்டு குலுக்கி போடப்பட்ட பொழுது அந்த பேர் வந்தது. அந்த குருவானவர் உள்ள வந்தாரு, அவர் தூபம் காட்ட வந்தாரு. அப்போ இந்த இந்த கர்டனுக்குள்ள வரணும் அப்படின்னா அந்த ஒரு குருவானவரால் மட்டும்தான் வர முடியும். ஏன்னா இந்த கர்டனை இவங்க அவ்வளோ நம்பினாங்க. இதுக்குள்ள அந்த பேழை, ஏழு விளக்கு, தூபம் காட்டுகின்ற இடத்தில் கடவுள் கண்டிப்பாக இருக்கிறார். நல்லா கவனிங்க. எருசலேம் கோயில்னு ஒண்ணு இருந்த பொழுதும் எருசலேம் கோயில்ல கடவுள் கண்டிப்பாக இருக்கிற இடம் எங்க? அந்த ஹோலி ஆஃப் ஹோலி, சாங்சுரி. எனக்கு தேவை தண்ணி கிடையாது, எனக்கு தேவை சவுண்டு, வால்யூம் தான். Praise the Lord, praise the Lord, praise the Lord. Hallelujah, hallelujah. இயேசுவின் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் ஆண்டவர் கண்டிப்பாக இருக்கிறார். ஏன்னா நமக்கு நான் சொல்றது கேட்கலன்னா எனக்கு மனசுலேருந்து பேச முடியாது. நான் பாட்டு கத்திக்கிட்டு தான் இருக்கிறேன். என்னால அது எவ்வளவு சொன்னாலும் புரியவும் மாட்டேங்குது. தண்ணி மாத்தி வச்சு என்ன பிரயோஜனம்? நம்ம பேசுற விஷயம் நமக்கு புரியல, கேட்கல அப்படின்னா நம்மளால மனசுலேருந்து பேச முடியாது. கத்திக்கிட்டு தான் இருக்கணும். நான் கத்திக்கிட்டு தான் இருக்கிறேன், என்ன பண்றது? நான் நான் கத்தும்போது உங்க காதுக்கு போகும், அது மனசுக்கு போகாதது. அதனால தான் சவுண்டு சவுண்டு சவுண்டுன்னு சொல்லி இவ்வளோ தலையில அடிச்சுக்கிறோம். அதுக்கு எது காரணம்னா சவுண்ட் காதுக்கு போகும். நான் இப்போ சொல்ற வார்த்தை காதுக்கு போகும். உங்களுக்கு மனசுக்கு போகணும்னா நான் அவ்வளோ கஷ்டப்படணும். அது தூய ஆவியானவர் தான் செய்வார். சரி, எனக்கு என்ன அவ்வளோ நம்பிக்கைன்னா, சில டைம் தியான மையத்தில் நாலு நாளெல்லாம் தியானம் நடக்கும் இல்லையா, நமக்கு அந்த பாவத்தினுடைய கிளாஸ் எடுப்போம். கிளாஸ் எடுக்கும் பொழுது பாவ சங்கீர்த்தனம் அவ்வளோ உரிமை நல்ல உருக்கமாக ஆளுங்க செய்வாங்க. சில டைம் நம்ம சொல்லாத பாவங்களெல்லாம் சொல்லுவாங்க. அப்பதான் எனக்கு உண்மையாவே புரிஞ்சுது என்ன தெரியுமா, டேய் தியானம் நடத்துறது நீ கிடையாதுடா நானு அப்படின்னு சொல்லி தூய ஆவியானவர் சொல்றார். தியானம் நடத்துறது நீ கிடையாது நானு. அதனாலதான் இந்த தியானம் இவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் நடத்திக்கிட்டே இருக்க காரணம் தூய ஆவியானவர் உங்களுக்கு ஒவ்வொன்றா சொல்லி தருவார். நம்மளால சொல்ல முடியறத கத்தி கத்தி சொல்லிட்டு போயிடுவேன். தூய ஆவியானவர் பேசட்டும். ஓகே, அப்ப எருசலேம் அப்படின்னா என்ன? ஆண்டவருடைய பிரசன்னம். எருசலேம்னா என்ன? ஆண்டவருடைய பிரசன்னம். ஆண்டவருடைய கோயில்னா ஆண்டவருடைய பிரசன்னம். எரிக்கோ அப்படின்னா இவங்களுடைய மார்க்கெட் பிளேஸ், வியாபார இடம், வியாபாரம் நடக்கிற இடம். இப்ப நல்லா கவனிங்க, இயேசு சொல்ற கதையில ஒருவர் எருசலேமிலிருந்து எரிக்கோவுக்கு போறாரு. அப்ப இதனோட இன்னொரு அர்த்தம் இயேசு என்ன சொல்லி வராரு? கடவுளுடைய பிரசன்னத்திலிருந்து வியாபார இடங்களுக்கு போறாரு. போகும் பொழுது அடி வாங்குறாரு.
கடவுளுடைய பிரசன்னத்தை விட்டு செல்லும், உலகின் வியாபாரங்களுக்கு செல்லும், கடவுளை விட்டுட்டு உலகினுடைய வியாபாரங்களுக்கு செல்லும் இடங்களில் நீ அடி வாங்குவ. நிறைய பேர் இன்னைக்கு அடி வாங்கி நிற்கிறோம். குருவானவர் என்ற நிலையில் நானாக இருக்கலாம், அருட்சகோதரிகள் என்ற நிலையில் அருட்சகோதரிகள் இருக்கலாம், பொது நிலையினர் என்ற நிலையில் பொது நிலையினராக இருக்கலாம். யாருமாகட்டும் அடி வாங்கியிருக்கிறோம். நம்ம நல்லா அடி வாங்கியிருக்கிறோம். நல்லா யோசிச்சு பாருங்க, எல்லா அடிக்கும் பின்னால பாவத்தினுடைய ஒரு நிழல் இருக்கு. எல்லா அடிக்கும் பின்னால பாவத்தினுடைய ஒரு கரை இருக்கு. எல்லா அடிக்கும் பின்னால. இன்னைக்கு நீங்க உங்க ஒரு வாழ்க்கையில அடி வாங்கியிருக்கிறீங்கன்னா அதனுடைய அர்த்தம் இதுக்கு பின்னால ஒரு பாவக்கரை இருக்குங்க. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம், தொண்ணூத்தி ஒரு சதவீதம் மட்டும்தான் சில டைம் இன்னைக்கு நம்ம அனுபவிக்கிற துன்பங்களுக்கு பாவக்கரை இல்லை. ஆனால் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இன்னைக்கு நம்ம அனுபவிக்கிற துன்பங்களுக்கு பாவத்தினுடைய கரை இருக்கு. ஆனா நம்ம என்ன தெரியுமா, நேர்மையாளர் என்று காட்டிக்கொள்ள, நம்மையே நேர்மையாளர் என்று காட்டிக்கொள்ள நம்ம ஒத்துக்க மாட்டோம். அந்த பாவத்தை நம்ம ஒத்துக்கவே மாட்டோம். என்னுடைய பாவத்தால தான் எனக்கு இந்த அடி கிடைக்குது அப்படின்னு. அப்ப எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு செல்லும் பொழுது கள்வர் கையில் அகப்பட்டான், திருடங்க கையில மாட்டிக்கிட்டான். இஸ்ரவேல் பார்த்தவர்களே, திருடங்க கையில மாட்டிக்கிட்டான். இன்னி பைபிளை பார்க்காம பதில சொல்லுங்க. பைபிளை பார்க்க கூடாது, காப்பி அடிக்க கூடாது. பைபிளை பார்க்காம பதில சொல்லுங்க. திருடர்கள் அவனிடமிருந்து திருடியது என்னவெல்லாம்? What all things? எதெல்லாம் திருடிட்டு போனானுங்க? எதை திருடினானுங்க? எதை திருடினானுங்க? ஆடை, அப்புறம் என்னத்த பணம், அப்புறம் எதெல்லாம் திருடினானுங்க? எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகும் பொழுது வழியில் திருடர்கள் திருடியது என்ன? இதெல்லாம் ஆடை மட்டும்தான். சி பைபிள்ல இயேசு சொல்றார் பாருங்க, ஆடைகளை திருடி சென்றார்கள். ஆடை, வேற எதுவுமே பைபிள்ல போடல. அவங்க கிட்ட கழுது இருந்தது, திருடினதா பைபிள் சொல்லல, இயேசு சொல்லல. பணம் இருந்தது, இயேசு சொல்லல, திருடினாங்கன்னு சொல்லல. கண்டிப்பா வியாபார பொருள் இருந்திருக்கும், திருடினாங்கன்னு இயேசு சொல்லல. ஆனா இயேசு ஒன்னே ஒண்ணு சொல்றாரு, அவனுடைய ஆடைகள் திருடப்பட்டது, அவனுடைய ஆடைகள் திருடப்பட்டது. நல்லா கவனிங்க, இப்படி ஒரு திருடனா, எவ்வளவு கேவலமான திருடன். வழியில போறவன் அவ்வளவு பொருளை வச்சிருக்கிறான், அந்த பொருளை திருடனா பைபிள் சொல்லவே இல்லை. மாறாக ஒரே ஒரு விஷயத்தை திருடியதாக இயேசு அது வேணும்னே மென்ஷன் பண்றாரு. Every word in the Bible has a meaning. Every Bible, every word. அப்ப எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு அப்படின்றது அப்படி ஒரு மீனிங்னா, ஆடை, ஆடையை திருடிட்டு போனாங்க அப்படின்றார். ஆடை, வேற எதை பத்தி மென்ஷன் பண்ணவே இல்லை இயேசு. ஆடை, ஒருத்தனுக்கு ஆடை போயிடுச்சு அப்படின்னா, ட்ரெஸ் ட்ரெஸ் போயிடுச்சு அப்படின்னா, ட்ரெஸ் போயிடுச்சு அப்படின்னா அப்புறம் அவனை நம்ம கூப்பிடுற வார்த்தை என்ன?
ஆடை போயிடுச்சுன்னா என்ன சொல்லுவோம்? ஆடை போயிடுச்சுன்னா நிர்வாணம். ஆடை ஆடை போயிடுச்சுன்னா என்ன சொல்லுவோம்? நிர்வாணம். எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு செல்லும் வழியில் கள்வர் கையில் மாட்டினா ட்ரெஸ்ஸை திருடிட்டு போயிட்டாங்க, நிர்வாணமாக்கிட்டு போயிட்டாங்க. கடவுளுடைய சன்னதியிலிருந்து விலகி சென்று ஆடை இழந்து நிர்வாணமான யாருடைய கதையையும் இயேசு சொல்லிக்கிட்டு வர்றார். கடவுளுடைய சன்னதியிலிருந்து, ஆ புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? கடவுளுடைய சந்நிதியிலிருந்து வியாபார இடங்களுக்கு, உலகின் வியாபாரங்களுக்கு சென்ற பொழுது கள்வர் கையில் அகப்பட்டு ஆடை இழந்து நிர்வாணமாக்கப்பட்ட யாருடைய கதையையோ இயேசு சொல்லிட்டு வர்றாரு. யாருடைய கதை? ஆதாமனுடைய கதையை சொல்றார். கேள்வி திரும்ப சொல்லுங்க. கேள்வி என்னவா இருந்தது? What was the question? நிலைவாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும்? நிலைவாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான்